சாஞ்சு இருக்கவா நேராக இருக்கவா இப்படி இருக்கவா?
எப்பவுமே பேலன்ஸ்டா இருப்பேன்னு நினைக்காதீங்க. என்ன sorry, cut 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 cut. Okay தானே? கட் செஞ்சுட்டீங்களா? எதுவும் உள்ள போயிருக்காது. ரீடேக் போகலாம்.
ஆ போகலாம்.
Selva Cars நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Tata Ace petrol வண்டி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் அந்த வண்டி வாங்காதீங்க, டீசல் வண்டியே வாங்குங்க, லோடு இழுக்கிறதுக்கு அதுதான் நல்லாயிருக்கும் அந்த மாதிரியே சொல்கிறாங்க. இன்றைக்கி இந்த Tata Ace petrol வண்டியில் இருக்கிற நிறை குறைகள் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம Tata Ace petrol வண்டியில் இருக்க ஸ்பெக்ஸ் ஃபுல்லாக பார்த்துருவோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அறநூற்றி தொண்ணூற்றி ஏழு சிசி பெட்ரோல் இன்ஜின் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வேறு எந்த ஒரு புதுசாக ஒன்றும் கண்டுபிடிக்கல. இந்த மெத்தடு இந்த மெத்தடு பார்த்தீங்கன்னா நம்ம tata நானோ கார் இருக்குல்ல, அந்த மெத்தடில் இருக்கிற எம்பிஎஃப்ஐ இன்ஜின் தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பேர் பார்ட்ஸு எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக அவைலபிளாக கிடைக்கும். மார்க்கெட்டில் நிறைய பேர் இப்போ என்ன வெளியே என்ன சொல்கிறாங்கன்னா, பெட்ரோல் வண்டிக்கு வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்கிறது இல்லை, கம்பெனியில் தான் வேலை பார்க்கணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் இல்லவே இல்லை. இது வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நானோ கார் மெத்தடில் கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு சர்வீஸ் வந்து எங்களால் ஈஸியாக பார்த்துக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு வந்து ஃப்ரண்ட்டு வந்து டிஸ்க் பிரேக் கொடுத்துருக்காங்க, பின்னாடி ட்ரம் பிரேக் கொடுத்துருக்காங்க. ஆவரேஜாக எல்லா வண்டிக்கும் கொடுக்குற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. நம்ம நார்மல் tata ஏசிக்குமே இந்த மெத்தடு தான் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கியர் பாக்ஸ். கியர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் இப்போ எல்லோரும் விரும்பக்கூடிய சென்சார் இல்லாத வண்டி பிஎஸ் ஃபோர் வண்டி கேட்குறாங்க இல்லையா, அந்த வண்டியில் இருக்கிற மாதிரி கியர் பாக்ஸ் தான். ஃபோர் ஸ்பீடு கியர் பாக்ஸு ஒரு ப்ளஸ் வந்து ஒரு ரிவர்ஸ் கொடுத்துருக்காங்க. நாலு ஸ்பீடு கியர் பாக்ஸ் வர்ற வண்டி பார்த்தீங்கன்னா சிஎக்ஸ் வேரியண்ட்டு. ஃபஸ்ட்டு இந்த வண்டி பெட்ரோல் வண்டியில் வந்து five five speed gear box கொடுத்துருந்தாங்க. அந்த வண்டி வந்து நீங்கள் வாங்க வேணாம். அது வந்து உங்களுக்கு வந்து அஞ்சு கியர் வந்து எதுக்காண்டி போட்டாங்கன்னு தெரியாது. அந்த வண்டியிலுமே நாலாவது கியர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டாப் ஸ்பீடு எழுபது வரை போயிடும். ஆனால் அஞ்சாவது கியர் வந்து எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னு தெரியலை. இந்த வண்டியோட டாப் ஸ்பீடும் எழுபது எழுபத்தி ரெண்டு தான் போகும். ஃபோர் ஸ்பீடு கியர் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Tata Ace பெட்ரோலே சிஎக்ஸ்ன்ற வேரியண்ட்டில் கொடுத்துருக்காங்க. அந்த வண்டி வந்து நல்ல மார்க்கெட்டில் போய்கிட்டு இருக்குன்னா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட சேஸு ஹெவி டியூட்டி சேஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது நல்லா லோடு ஏற்றணும், நான் மக்கள் வந்து இந்த வண்டியோட பேர் கெட்டக்கூடாது, குட்டியான அப்படின்ற நம்ம பழைய Tata Ace பேரை காப்பாற்றணுன்றக்காண்டி நல்லா heavy duty heavy duty chassis தான் கொடுத்தாங்க. அதாவது டீசல் வண்டி பிஎஸ் ஃபோரில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு டயர் சைஸும் பார்த்தீங்கன்னா சேம் பன்னெண்டாம் நம்பர் சைஸ் டயர் தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து நல்ல இழுவை திறன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டீசல் வண்டி மாதிரியே உங்களுக்கு இந்த பெட்ரோல் வண்டியிலே நல்லா இருக்கும்னா. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்து அதே தான் நம்ம Tata ஏஸில் என்ன தொட்டி லென்த் இருந்துச்சோ அதே தான். ஏழே கால் அடி தொட்டி நீளம், அகலம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு அடி கிட்ட வரும். உங்களுக்கு எல்லாமே சேம் கான்செப்ட் தான், டீசல் வண்டி மாதிரி தான். இன்ஜின் மட்டும் உங்க வந்து உங்களுக்கு பெட்ரோல் கொடுத்துருக்காங்க. பெட்ரோலில் வந்து மெயின்டெனன்ஸு ரொம்ப கம்மி தான். மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் கிலோமீட்டர் லாங் இன்டர்வல் தான். பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு தடவை சர்வீஸ் மட்டும் நீட்டாக பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா வண்டி எந்த ஒரு வேலையும் வரல, தொந்தரவு இல்லாமல் நல்லா ஓடிக்கிட்டு இருக்குன்னா. இது வந்து நான் நானாக சொல்லலை, நாங்கள் வந்து நிறைய பேருக்கு வந்து பெட்ரோல் வண்டி சேல் பண்ணியிருக்கோம். அவங்ககிட்ட நாங்கள் ரிவ்யூ கேட்டு தான் நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா மைலேஜ் வந்து டீசல் வண்டியோட கம்மியாக தான் கொடுக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா டீசல் வண்டி வந்து பிஎஸ் ஃபோர் வந்து பதினெட்டு வரை கொடுக்கும். இந்த பெட்ரோல் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு பதினஞ்சு கொடுக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம லோடு எவ்வளோ ஏற்றுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி. சப்போஸ் லோடு ரெண்டு டன்னுக்கு மேலே ஏற்றுற மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு பதினாலு தான் கொடுக்கும். ஒன்றரை டன்னு ஒரு டன்னுக்குள்ளே ஓட்டுறீங்க அப்படின்னா உறுதியாக வந்து பதினாறு கொடுக்குதுன்ற மாதிரி சொல்கிறாங்கண்ணா. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸு. இப்போ tata ஏசி இன்றைக்கி டீசல் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு அப்படின்ற பேரில் நம்ம பழைய ஹெச்டி டைப்பு இருக்கு இல்லையா, அந்த சதுர டூம்னு சொல்லுவாங்க, அந்த டைப்பில் தான் வந்து கோல்டுன்னு பேரை மாற்றி பிஎஸ் சிக்ஸ் இன்ஜின் வந்து இன்றைக்கி ஏழு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஒரு offer வந்து ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம்ன்ற மாதிரி கொடுத்து ஃபைனலாக ஆறு லட்சத்தி எழுபத்தாயிரம் ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் அந்த சம்திங் வந்து அறத்தொட்டியோடு விற்கிறாங்க. இப்போ இதே பெட்ரோல் வண்டி பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. offer எல்லாம் போக அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் அந்த ரேஞ்சுக்கு விற்கிறாங்க. உங்களுக்கு கிட்டத்தட்ட இதிலே ஒரு ரெண்டு லட்ச ரூபா வந்து சேவ் ஆகுது. நீங்கள் பெட்ரோல் வண்டி வந்து சேம் தான், உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு ரேட்டு ரொம்ப கம்மி அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் பட்ஜெட் வந்து கம்மியாக தான் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி வண்டி வேணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பெட்ரோல் வண்டி தாராளமாக எடுக்கலாம். சர்வீஸ் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக மெயின்டைன் பண்ணி பண்ணிட்டீங்கன்னா வண்டி நல்ல வண்டினா. டீசல் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் நினைக்கிற மாதிரி லோடுலாம் நல்லா இழுக்கும். உங்களுக்கு மார்க்கெட்டில் ரொம்ப பேர் வாங்கிருச்சு, டீசல் வண்டி தான் நல்ல வண்டி அப்படின்ற மாதிரி பேர் வாங்கிருச்சு. ஸோ வந்து டீசல் வண்டி தான் வேணுன்றவங்க நீங்கள் அதையும் தாராளமாக வாங்கலாம். Tata Ace petrol வண்டியில் இருக்கிற அட்வான்டேஜஸ் எல்லாம் சொல்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கியர் ஷிஃப்ட் அட்வைசர் கொடுத்துருக்காங்க. அதாவது இப்போ நம்ம ஸ்பீடு வந்து ஒரு இருபது முப்பதில் போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ அந்த டயத்தில் வந்து எந்த எந்த ஸ்பீடு வர்றப்ப நம்ம கியர் சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இண்டிகேட்டர் வந்து நமக்கு டிஸ்பிளேல கொடுத்துருக்குறாங்க. பெட்ரோல் வண்டியில், டீசல் வண்டிலையும் வருது, பெட்ரோல் வண்டியில் வந்து அடிஷ்னலாக இதையும் சேர்த்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈகோ ஸ்விட்ச்சு ஒன்று கொடுத்துருப்பாங்க. இப்போ மைலேஜ் நல்லா தேவைப்படுது, நான் வந்து லோடு கம்மியாக தான் போட்டிருக்கிறேன், சிட்டிக்குள்ளே தான் ஓட்டுறேன், மைலேஜ் தேவைப்படுதுன்னா நமக்கு ஈகோ ஸ்விட்ச் ஒன்று கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஈகோ ஸ்விட்ச் போட்டிங்கன்னா மைலேஜ் வந்து பெட்டர் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா லோ சர்வீஸ் காஸ்ட்டு. இப்போ வந்து சர்வீஸ் காஸ்ட்டு வந்து டீசல் வண்டியை காட்டிலும் ரொம்ப கம்மி. இப்போ ஒரு ஆவரேஜாக இப்போ சப்போஸ் பெட்ரோல் வண்டி நீங்கள் வெளியே சர்வீஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஆயிலு எல்லாமே உங்களுக்கு ரொம் அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரரூவாக்குள்ளவே ஒரு சர்வீஸ்க்குரிய காஸ்ட்டு முடிஞ்சிடும். இதே டீசல் வண்டி பா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லோட் கேரிங் கெப்பாசிட்டி வந்து டீசல் வண்டியோட கொஞ்சம் கம்மி தான். அதாவது ஆர்டிஓ படி பார்த்தீங்கன்னா கம்மி தான், அறநூற்றம்பது கிலோ எழுநூறு கிலோ தான் கொடுத்துருக்குறாங்க பெட்ரோல் வண்டிக்கு. ஆனால் உங்களுக்கு லோடு ஏற்றுறது வந்து அதிகபட்சம் நீங்கள் ரெண்டு டன் வர தாராளமாக ஏற்றலாம். இப்போ வந்து நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் இருக்கும், இப்போ டீசல் வண்டி வாங்குவோமா பெட்ரோல் வண்டி வாங்குவோமான்ற கன்ஃபியூஷன் இருக்கும். அதுக்கு வந்து ஒரு நான் சொல்கிறேன். பெட்ரோல் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓன் யூஸ் கம்பெனி வச்சுருப்பாங்க. நிறைய பேர் வந்து கம்பெனி வச்சுருப்பாங்க. இந்த ஸ்வீட்ஸு கடை வச்சுருப்பாங்க வச்சுருப்பாங்க இரும்பு கடை வச்சுருப்பாங்க. சொந்தமாக அவங்க கடை வச்சு அவங்களுடைய ஓன் யூஸ்க்கு மட்டும் ஓட்டிக்கிடுவாங்க. இப்போ ஒரு குடோன்லேருந்து இன்னொரு குடோனுக்கு ஓட்டுவாங்க. அந்த மாதிரி ஓட்டுறவங்க, அவங்க சொந்த தேவைக்கு ஓட்டுறவங்க எல்லாருமே வந்து பெட்ரோல் வண்டி வந்து நம்மக்கிட்ட வாங்கிட்டு போகிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து சர்வீஸு எல்லாமே ஈஸியாக அவங்க மெயின்டைன் பண்ணிக்கிறதுனால அவங்களுக்கு அது வண்டி வந்து கரெக்டாக இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த டீசல் வண்டி பிஎஸ் சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே டிரைவர்கிட்ட கொடுத்து ஓட்டினா தான் அவங்க கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா அந்த டெஃப் ஆயில் மெயின்டைன் பண்ணணும், டீசல் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும், சர்வீஸ் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். ஸோ வந்து நீங்கள் டீசல் வண்டி வந்து பொதுவாக பார்த்தீங்கனாலே எல்லோரும் மக்கள் வந்து எல்லோரும் சொல்கிறது வந்து ஒரு ஆள் கைப்பட ஓட்டுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ டீசல் வண்டி ஒரு ஆள் ஓட்டினாங்கன்னா கடைசி வரை அவங்க தான் ஓட்டினாங்க தான் வண்டி நல்லாயிருக்குன்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ வந்து இந்த பெட்ரோல் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சிக்கு நீங்கள் யார்கிட்டனாலும் கொடுத்து விடலாம். பேசிக் மெத்தடாக இருக்கிறதுனால நீங்கள் யாருனாலும் எடுத்து ஓட்டிக்கலாம். அவங்களுக்கு கிலோமீட்டர் தான் முக்கியம். இத்தனாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா சர்வீஸ் பண்ணால் போதுன்ற மாதிரி இருக்கும். டீசல் வண்டி வந்து அப்படி இல்லை, ஒவ்வொருத்தவங்களும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணி ஓட்டணும். இப்போ அந்த ஏன்னா புதுசாக வர டிரைவருக்கு வந்து அந்த டெஃப் ஆயில் மெத்தடே தெரியாமல் இருக்கலாம். ஸோ வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வந்து பெட்ரோல் வண்டியில் வந்து வராதுண்ணா. ஸோ வந்து என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா டீசல் வண்டியா பெட்ரோல் வண்டியான்னு பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வண்டி வந்து கொஞ்சம் உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்குங்கண்ணா. Thank you.